வணக்கம் சொந்தங்களே. டுடே ஸ்பெஷல் வித் வெங்காயம். காலையில் லேட்டாக எழுந்திரிச்சிட்டிங்கன்னா ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிற அவசரம், குழந்தைய ஸ்கூலுக்கு கிளம்புற அவசரம், வீட்டில் சாப்பாடு இருக்குது, ரெண்டு வெங்காயத்தை எடுக்கிறீங்க, பொன்னிறமாக தாளிக்கிறீங்க, சாப்பாடு எடுத்து கொட்டுறீங்க, ரெண்டு கிண்டு கிண்டுறீங்க, வெங்காய சாப்பாடு ரெடி.
ப ப க ச த நி ப ம ப க ம ரே ச.
சொந்தங்களோட இருக்க சொந்தங்களோட சேர இது உங்கள் Savitri Kitchen. வெங்காய சாப்பாட்டுக்கு தேவையான பொருள் பார்க்கலாங்க. 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேங்க. ஒரு வெங்காயம் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. 4 பல் பூண்டு, ஒரு தக்காளி, 4 பச்சை மிளகாங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி, மஞ்சத்தூள், சோம்புத்தூள், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனுங்க, வரமிளகாத்தூள், ஒரு கப்பு சாப்பாடு, எண்ணெய், தேவையான அளவு உப்பு. வானலை வச்சுக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க வெங்காயம் பொரிச்சு எடுக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஒரு வெங்காயம் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பொன்னிறம் ஆயிடுச்சுங்க. இந்த அளவு கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்குங்க பூண்டு போட்டுக்கலாங்க. 4 அரிஞ்சு வச்சிருக்கிறேன். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. இந்த அளவு கலர் மாறிச்சுன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கலாங்க தக்காளி வணங்கறதுக்காக. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சிக்கன் மசாலா பொடி ஒரு ஸ்பூனுங்க. வரமிளகா தனித்தூளுங்க அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சோம்புத்தூள் அரை ஸ்பூனுங்க. தண்ணி ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க. இல்லைன்னா பொடியெல்லாம் போட்டோன்னே கரிஞ்சிரு.
சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. சாப்பாடு போட்டுக்கலாங்க. இப்படி நல்லா கிளறி எடுத்துக்குங்க. நார்மல் அரிசி தான் போடணும்னு இல்லைங்க. பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா அரிசி எது வேணாலும் போட்டு நீங்கள் செஞ்சு தாளிச்சுக்கலாங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. வெங்காய சாப்பாடு தாளிச்சாச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு பொரிச்சு வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. vengaya sapadu செஞ்சாச்சுங்க. இந்த வெங்காயத்தில் என்ன நன்மை இருக்குதுன்னா, சர்க்கரை மற்றும் கொழுப்பு கட்டுப்படுத்துதுங்க. முடி வளருக்கு, தோல் நல்லா கெட்டியாக இருக்குங்க. நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் சி இருக்குதுங்க. இவ்வளோ நன்மையாக இந்த வெங்காயத்தில் இருக்குதுங்க. இந்த வெங்காய சாப்பாட்டை நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சேனல் ஃபாலோ பண்ணுங்க சொந்தங்களே. சேனல் யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you சொந்தங்களே.